கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த கிருபைக்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தின் ஒவ்வொரு காரியங்களையும் அறிந்தவராயிருக்கிறார். நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் சங்கீதம் 94:19. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் பார்க்கும்போது அநேக குடும்பங்களில் எல்லாருக்க வாழ்க்கையிலையும் உள்ளத்தில் விசாரங்கள் வராதுன்னு சொல்லலை, விசாரங்கள் வரத்தான் செய்யும். அந்த விசாரங்கள் பாவிகளுக்கு தான் மாத்திரம் இல்லை, ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு தான் வரும்னு இல்லை, பரிசுத்தவான்களுக்கும் விசுவாசிகளுக்கும் ஊழியர்களுக்கும் எல்லாருக்கும் உள்ளத்தில் விசாரங்கள் வரத்தான் செய்யும். எனக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? எனக்கும் விசாரங்கள் வந்தது உண்டு. ஒரு 2 வருடம் இருக்கும் என்னுடைய மனதில் ஒரு விசாரம், ஒரு வேதனை, ஒரு கஷ்டம். என்னன்னா, எனக்கு இந்த நெஞ்சி பகுதியில் ஒரு சின்ன கட்டி, ஒரு புளியமுத்த அளவுக்கு வருஷக்கணக்காக இருந்தது. நானும் மெடிக்கல் லைனால் பெரிய அளவு மெடிக்கல் தெரியலன்னாலும் அதை பார்த்தேன், சரி இது ஒன்றும் செய்யாது, வருஷக்கணக்காக இருந்துருக்கு. அது எனக்கு அது பெருசாக தெரியலை. ஒரு 2 வருஷத்துக்கு முந்தி அந்த சின்ன புளியமுத்து போல் இருந்தது இந்த பெரு விரலை விட நல்லா உருண்டு பெருசாகி வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
எனக்கு இருதயத்தில் ஒரு பெரிய விசாரம், தனிமையாக இருக்கேன், ஆளுகளும் குடும்பத்தாரும் எனக்கு இப்போதைக்கு இல்லை. அந்த டைம்லேயும் யாரும் கூட இருந்து கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு பேரன் ஒருத்தன் உண்டு, மருமகா குடும்பத்தோடு அவன் பாம்பேயில் இருக்காங்க. அவங்களையும் படார்னு கூப்பிடவும் முடியாது. அந்த சூழ்நிலையில் என்னதான் செய்யட்டுன்னு தெரியல. அப்படியே சிந்திக்க ஆரம்பித்தேன். அதான் விசாரங்கள், உள்ளத்தில் விசாரம். எதனால? ஒரு கட்டி இருந்தனால, அது வேதனை கொடுத்தனால. அதை சிந்திச்சு சிந்திச்சு அந்த என்னுடைய விசாரம் அப்படியே பெருகுது. இதை யார்கிட்டையுமே சொல்லவும் முடியாதே. சரி, எங்கள் பாஸ்டருக்கு மனைவிட்ட மட்டும் சொன்னேன். ராத்திரி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சொன்னேன், யார்கிட்டையும் சொல்லாதுங்க, உங்கள் தனி ஜபத்தில் எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் மட்டும்தான் சொன்னேன். அவங்க தனி ஜபம் இல்லை, பாஸ்டர் பிள்ளைகளோடு இருக்கும்போது குடும்பத்தோடு குடும்ப ஜபத்தில் ஜெபம் பண்ணியிருக்காங்க. அப்போ பாஸ்டருக்கு மனசில் அவங்க என்ன வச்சுருக்காங்க, பாவம் என்ன செய்வாங்க, தனிமையாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க தனி ஜபம், குடும்ப ஜபம் பண்ணி தனி ஜபம் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இவங்கள்ட்ட வேற யார்ட்டையும் சொல்லாண்டாம் அப்படி தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க குடும்பமாக ஜெபம் பண்ணியிருக்காங்க. நான் ராத்திரி 12 மணி வரைக்கும் கண்ணீருன்னா கண்ணீர், பயங்கர கண்ணீர். ஆண்டவரே, எனக்கு இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க பணமும் இல்லை, என்ன கவனிக்க ஆளும் இல்லை, நான் வயசாகிட்டேன், ஹீமோ எல்லாம் கொடுக்குறதா இருந்தால் பலனும் இல்லை, மூணு இல்லை. என்ன இல்லை? ஆள் இல்லை, பணம் இல்லை, பலன் இல்லை. இந்த மூணையும் சொல்லி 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 12 மணி தாண்டுது வரைக்கும் அப்படியே அழுது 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 அப்படியே தூங்கிட்டேன். காலையில் தூங்கி முழிச்சு ஃபோன் வந்தது. பாஸ்டர் கேட்டார், என்னன்னு கேட்டார். என்னாச்சு, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் இப்படியே இந்த கையை அப்படியே வச்சுட்டு ஒன்றும் இல்லை தம்பி, நான் எங்கள் பாஸ்டர் தம்பின்னு தான் கூப்பிடுவேன். தம்பி இருக்கிற இடத்துல காணல, அந்த புளிய முத்தை கூட காணலை தம்பி. உடனே அவங்க ஸ்தோத்திரம் அல்லேலியான்னு சொன்னாங்க.
அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்தில் விசாரங்கள் பெருகும்போது அவருடைய ஆறுதல் ஆத்மாவை தேற்றுகிறது. பாருங்க, ஆண்டவர் தேற்றலைன்னா ராத்திரி 12 மணி வரைக்கும் ஆள் இல்லை, பணம் இல்லை, பலன் இல்லை அப்படின்னு சொல்லி அழுது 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 ஜெபித்து ஆண்டவருடைய சிலுவையின் பாடுகளையும் நினைச்சி, ஆண்டவரே தனிமையாக ரத்தம் சிந்தி எங்களுக்காக மரித்தீர் ஆண்டவரே, இதெல்லாம் அந்த இருதயத்தில் அப்படியே ரீல் மாதிரி ஓடுது. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன விசாரம் இருக்கிறது, அவரை மட்டும் நீங்கள் சார்ந்து ஜெபம் பண்ணி பாருங்க. வேதத்தை வாசித்து பாருங்க. வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவரை நீங்கள் ஸ்தோத்திரித்து ஜெபித்து பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஆறுதலற்ற உங்கள் வாழ்க்கையில அவர் ஆறுதலை தருவார். நம்ம இருதயம் தொய்ந்து போகும்போது, வேதனையில் கஷ்டத்தில் என்ன செய்வேன் என்று தவிக்கிற நேரத்தில் அவருடைய வசனம் நமக்கு, அவருடைய ஆறுதல்கள் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. சங்கீதம் 61 2வது வசனத்தை பார்க்கும்போது, என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று சொல்லுகிறார். தாவீது ராஜாவுக்கு வராத கஷ்டமா? என்ன கஷ்டம் இல்லையா? என்ன பாடு! ஒரு அற்புதம்தான் செய்தார். என்ன அற்புதம்? ஒரு பெரிய கோலியாத்தை ஒரு சின்ன தாவீது ஒரு கூழாங்கல்லுனால அங்கே வீழ்த்தினார். பெலிஸ்திய படைகள் அந்த ஓரம், இஸ்ரவேல் படைகள் சவுல் ராஜாவோட உட்பட இந்த பகுதி. ஒரு பெரிய கோலியாத்து முன்ன வாராரு. ஒரு சின்ன ஆட்டு மேய்ப்பர், தாவீதப்ப ஆட்டு மேய்ப்பந்தான். அவருக்கு ஒரு தோளில் ஒரு பை, அதில் ஒரு கவன், அதில் ஒரு 5 கூழாங்கல், அவ்வளோதான். அதுதான் அவருக்கு பட்டையும் கேடையும் எல்லாம் அதுதான். மார்க்கவசம், தலை சீரா எல்லாமே அதுதான். பாருங்க என்ன விசுவாசம். எல்லாரும் திகைக்கிறாங்க, எல்லாரும் சோர்ந்து போகிறாங்க. இவ்வளோ பெரிய யுத்த வீரனுக்கு முன்னாக ஒரு சின்ன ஒரு ஆட்டுக்குட்டி போய் நின்னது போல.
ஆனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், அதிசயத்தை செய்தார். யாருக்கும் எட்டாத ஒரு கன்மலையில கொண்டு போய் விட்டார். அல்லேலூயா. ஏன்னா தாவீது சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறவர், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கே இன்றைக்கே அந்த அற்புதத்தை செய்வார். அவருடைய விசுவாசம், கர்த்தர் மேல் உள்ள பற்று உறுதி, தேவன் மேல் உள்ள அன்பு, கர்த்தர் மேல் உள்ள அந்த விசுவாசம்தான் இவ்வளவு பெரிய சாதனையை செய்ய வைத்தது. அல்லேலூயா. அன்பானவர்களே, எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும், சங்கீதம் 55:22 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்றிருக்கிறது. ஆண்டவர் தள்ளாட விட மாட்டார், அவர் கைவிட மாட்டார், அவர் கரம் பிடித்து அவர் நடத்துவார். நம்முடைய இருதயம் தொய்யும் போது அவர் நமக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, இன்னுமாக நாம் பார்க்கும்போது 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே, நானோ வென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையா இருக்கிறேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் சிறு பிள்ளை. அவருடைய ஆத்மாவில் விசாரம் அதுதான், அவருடைய ஆத்மாவில் பாரம் அதுதான். என்ன பாரம்? போக்குவரவு தெரியாத சிறு பிள்ளையா இருக்கேன், என் தகப்பனாவுடைய ஸ்தானத்தில் என்னை ராஜாவாக்கினீரே. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ என்னத்தை கேட்குறியோ அதை நான் தருவேன், நீ வேண்டிக்கொள்ளுன்னு சொல்லார். அந்த சாலமோன் ராஜா என்ன கேட்டார்? எனக்கு படையை தாரும், குதிரை வீரரை தாரும்னா கேட்டாங்க. இந்த ஜனங்களை வழி நடத்த எனக்கு ஞானம் தாரும்னு கேட்டார், ஞானம் தாரும்னு கேட்டார். ஆனால் ஆண்டவர் வந்து அவர் ராஜா வந்து சாலமோன் ராஜா செல்வத்தையும் கேட்கல, பணத்தையும் கேட்கல. ஆண்டவரே, போக்குவரவு தெரியாத நான் சின்ன பிள்ளை, எனக்கு ஒன்றும் தெரியல, இவர்களை வழி நடத்த, இவர்களை நியாயம் தீர்க்க எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டார்.
அன்பானவர்களே, ஆண்டவர் கேட்காத அந்த செல்வத்தையும் கொடுத்தாராம். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தையும் நீங்கள் படித்து பாருங்க. கேட்காத செல்வத்தையும் அந்த தேவன் கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் சகலவற்றையும் சம்பூர்ணமாய் பட்சபாதமின்றி கொடுக்கிற கர்த்தரிடத்தில் கேட்க கடவன் என்றிருக்கிறது. கேளுங்க அன்பானவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு ஞானம் இல்லையா? உங்கள் பிள்ளைகளுக்கு போதிய ஞானம் இல்லையா? படிக்கக்கூடிய திறமை இல்லையா? உங்கள் குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லையா? கவலைப்படாதுங்க, கர்த்தரிடத்தில் கேளுங்க, ஞானத்தை கேளுங்க. ஆண்டவரே, ஞானத்தை தருவேன்னு சொன்னீரே, ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர், பட்சபாதமின்றி கொடுக்கிற கர்த்தர், அவரிடத்துல கேளுங்க, அவர் தருவார். அவர் ஞானத்தின் ஜோதி, அவர் நம்மை கரம் பிடித்து அவர் நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறபடினாலே அவருடைய அன்பு கரங்களில் நீங்கள் விட்டுருங்க. கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை நீங்கள் வச்சிருங்க. ஆதி நாட்களில் பாருங்க, பழைய நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் ஊர் பகுதியில் இப்படி ரெண்டு பெரிய கருங்கல் நாட்டப்பட்டிருக்கும், கருங்கல் நாட்டி இருக்கும். அதுக்கு மேலே இப்படி பெரிய ஒரு கல் அப்படியே சுமை தாங்கி அதுக்கு பேர் வச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் பஸ் வசதியெல்லாம் இருக்காது, எல்லாம் அந்த மாட்டு வண்டி அதில் தான் பொருட்களை கொண்டு போவாங்க. மாட்டு வண்டி கூட இல்லாதவங்க தலையில் சுமடு வச்சு கொண்டு வருவாங்க. பாவம் அவங்க கொஞ்சம் தண்ணி வச்சுருப்பாங்க, என்னத்தையாவது கொஞ்சம் சோறு வச்சுருப்பாங்க. அப்போ அதை சாப்பிடணும், பசிக்கும், தாகம் எடுக்கும். இந்த சுமை தாங்கி அந்த கல்லுக்கு மேலே அந்த பாரத்தை தூக்கி வைப்பாங்க. வச்சுட்டு அது பக்கத்தில் ஒரு சைடில் உட்காந்து சாப்பிடணுமா குடிக்கணுமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, குடிப்பாங்க. அது எடுக்கிறதுக்கு லேசாக இருக்கும். கீழே வச்சோன்னா திருப்பி கீழே இருந்து தூக்கி தலையில் வைக்க கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் இருந்தது மாதிரி தெரியலை. எங்கள் ஊர் பகுதியில் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் சுமை தாங்கி. அதில் அப்படியே வைக்கிறதுக்கு லேசாக இருக்கும், அப்படியே வச்சுட்டு அப்படியே இழுத்து இப்படி வச்சுருவாங்க. அன்பானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய சுமைகளை தூக்கக்கூடிய சுமை தாங்கி, பாவம், பாரம், சாபம் எல்லாத்தையும் எனக்காக உங்களுக்காக சிலுவையில் தூக்கி சுமந்தவர். அவர் தூக்கி சுமந்தனால இனி நம்ம தூக்கி சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆண்டவருக்கு கரத்தில் மட்டும் விட்டால் போதும். நம்முடைய பாவம் பாரம் எல்லாத்தையும் எதுவானாலும் ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை நீர் விடுவித்து காத்துக்கொள்ளும், என்னை வழி நடத்தும், என்னை பலப்படுத்தும், என்னை நீதியின் பாதையில் வழி நடத்தும். என்னுடைய இருதயத்தில் விசாரங்கள் பெருகும்போது உம்முடைய வசனம், உம்முடைய ஆறுதல்கள் எனக்கு பலப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆண்டவருடைய வசனம் என்னுடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆண்டவருடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. தாவீது ராஜாவுடைய அனுபவம் அன்பானவர்களே. அதே போல பாருங்க, பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலும் கூட ரோமர் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்துல இல்லை. நன்மை செய்யணும்னு ஆசை இருக்கு, ஆனால் நன்மை செய்ய முடியலை. அது அவருடைய விசாரம், அது அவருடைய விசாரம். அதுக்கு பின்னால் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஒரு வார்த்தை அவர் சொல்கிறாரு, நன்மை செய்யறதுக்கு முடியாமல் நான் தீமையே செய்கிறேன். காரணம் எனக்குள்ளே வாசமாக இருக்கிற பாவம்தான் அப்படி செய்ய வைக்கிறது. அன்பானவர்களே, இந்த நாளில் நம்ம நன்மை செய்யணும்னு ஆசை இருந்தாலும் நன்மை செய்ய முடியலையா? அது நமக்கு பாரமாக இருக்கா? ஆண்டவருடைய கரத்தில் விட்டுருங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, பவுலப்போஸ்தலன் சொன்ன மாதிரி நான் நிர்பந்தமான மனுஷன், நான் நிர்பந்தமான மனுஷன், நான் இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று அவர் திகைக்கிறார், சோர்ந்து போகிறார். விசாரங்கள் அவருக்கு பெருகுது. நன்மை செய்யணும்னு ஆசை இருக்கு, ஆனால் நன்மை செய்ய முடியலை. ஆகையினால அவருடைய ஆண்டவரை சார்ந்து கேட்கிறார். அதே போல் அன்பானவர்களே, இன்றைக்கு நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், குடும்பத்துக்கு நன்மை செய்யணும், பிள்ளைகளுக்கு நன்மை செய்யணும், ஆனால் நன்மை செய்ய முடியலை. காரணம், எனக்குள்ளே வாசமாக இருக்கிற பாவம் அப்படி செய்ய தூண்டுகிறது. நிர்பந்தமான மனுஷன். ஆண்டவரை சார்ந்துக்கிடுவோம், அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவருடைய வசனம் நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. அவருடைய ஆறுதல் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. அந்த ஆண்டவருடைய கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தாவே, உமது அன்பு கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. யார் யாருடைய இருதயத்தில் விசாரங்கள் பெறுகிறதோ அவங்களுக்கு நீர் சகல ஆறுதலின் தேவனாயிருந்து நடத்துகிறபடினால் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு பேரையும் கரம் பிடித்து கொள்ளும், அவர்களை வழி நடத்தும், ஆசீர்வதிங்கப்பா. சகல தேவைகளையும் ஆண்டவர் சந்தித்து பலப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள மறைத்து கொள்ளும் ஆண்டவரே. தேவைகளை சந்தியும். வியாதி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், மன சோர்வுகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் பிள்ளைகளை சமாதானத்தின் பாதையில வழியில நடத்துங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.